அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எலுமிச்சை கனியை நல்ல சக்தியை பெறவும் தீய சக்தியை விரட்டியடிக்கவும் பயன்படுத்தப்படும் ஒரு பழம்னு சொல்லலாம். இந்த எலுமிச்சம் பழத்தை கோவில்ல கொடுக்கும் போது அதன் சக்தி நல்ல சக்தியாக வலுப்பெற்று இருக்கும். வீட்டில் தொழிற்கூடங்களில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்டவும் நேர்மறை சக்தியை அதிகரிக்கவும் எலுமிச்சையை நம்ம பயன்படுத்தலாம். கெட்ட சக்தியை ஓட ஓட விரட்டியடிக்க இந்த ஒரு பொருள் போதும். இந்த பொருளை வைத்து இப்படி செய்து பாருங்க, தீய சக்திகளை ஓட ஓட விரட்டிடலாம். ஒருவரது வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தா அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு அடிக்கடி உடல்நல குறைபாடு ஏற்படும். உறவுகளின் இடையில பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அந்த வீட்டில் செல்வம் நிலைக்காது. எனவே எதிர்மறை ஆற்றலை கண்டறிந்து உடனே வெளியேற்ற வேண்டும். அதற்கு இப்படி செய்து பாருங்க. 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து இரண்டாக வெட்டி உங்க வீட்டின் பல்வேறு பகுதியில வைங்க. அப்படி வைத்த பச்சை எலுமிச்சை மஞ்சள் கருப்பு நிறத்துல மாறினால் அதை தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் புதிய பச்சை எலுமிச்சையை வைங்க. அடுத்து மழை நீர்ல எலுமிச்சம்பழத்தின் தோலை கொதிக்க வைத்து வீட்டில் தெளிக்க வேண்டும். இதில் ஏதாவது ஒன்றை செய்துட்டு வாங்க, உங்க வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் வெளியேறிவிடும். தீய சக்திகள், கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகிவிடும். ஸோ உங்க வீட்டில் உள்ள தீய சக்திகளை, எதிர்மறை ஆற்றல்களை விரட்ட இந்த பொருளை பயன்படுத்தி செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் வெளியேறி நீங்க நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழ முடியும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.